ஆத்துல ஒரு காலு சேத்துல ஒரு காலா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா அப்படி வைக்கிறதாங்க எல்லாருக்கும் இப்ப இருக்கிற காலகட்டத்துல நல்லது. எந்த ஒரு விஷயமும் ஒரே ஒரு வேலையா பார்த்துட்டு இருந்தோம்னா கண்டிப்பா பிரச்சனை அப்படின்றது நம்மளுக்கு எப்பனாலும் வரும். ரெண்டு மூணு வேலைகளா இருந்துச்சு அப்படின்னா எது கைவிட்டாலும் இன்னொன்னு கைவிடாது அப்படின்ற நம்பிக்கை இருக்கும். அந்த விஷயத்துல என்னை யார் கைவிட்டாலும் திரையுலகம் கைவிடாது அப்படின்னு நடிகர் Anandaraj சொல்லியிருக்காரு. ஆதி Anandaraj நடித்த மரகத நாணயம் படம் சமீபத்துல திரைக்கு வந்து தமிழகம், கேரளா, ஆந்திராவில வெற்றி பெற்றுச்சு. ஆனந்தராஜோட நடிப்பு பலரால பாராட்ட பெற்றுச்சு. ஆரம்ப காலகட்டத்துல Anandaraj அவர்கள் நிறைய திரைப்படங்களை வில்லனா நடிச்சாரு. ஆனா இப்ப வந்துட்டு இருக்க சில படங்கள்லாம் பாத்தீங்கன்னா வில்லன் அப்படின்ற கதாபாத்திரியை நகைச்சுவை உணர்வோட அழகா வெளிப்படுத்துறாரு. இவரோட நடிப்புக்காகவே அந்த திரைப்படத்தை பாக்கிறதுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் ஆவலோட காத்திருக்காங்க. இந்த நிலையில சென்னை எழும்பூர்ல உள்ள ஆதரவற்ற இல்லத்தை சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவியருக்கு மரகத நாணயம் படத்தை Anandaraj குடும்பத்துடன் தியேட்டர்ல பார்த்து ரசிச்சாரு. இதை தொடர்ந்து Anandaraj சொன்னது, மரகதநாணயம் போன்ற படங்கள் வந்து சில இயக்குநர்கள் மட்டுமே தராங்க. அந்த பட்டியல இப்படத்தோட இயக்குனர் சரவணன் இணைஞ்சிருக்காரு. மீண்டும் என்ன நாயகனா நடிக்க அழைக்கிறாரு, இதுவே போதும் அப்படின்னு இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சத்யா, தானா சேர்ந்த கூட்டம் உட்பட ஐந்துக்கும் மேற்பட்ட படங்கள் வெளியீட்டுக்கு தயாராக இருக்கு. இன்னும் சில படங்கள் குறித்து பேச்சும் நடந்துட்டு இருக்கு. என்னை யார் கைவிட்டாலும் சரி திரையுலகம் கண்டிப்பா கைவிடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாரிசு நடிகர்களோட நான் சேர்ந்து நடிக்கிற படங்கள் வெற்றி படமா அமைந்து விடுது. சத்யா, தானா சேர்ந்த கூட படங்கள்லாம் பிரமாதமா வந்திருக்கு, கண்டிப்பா எல்லாரும் பாருங்க அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. இதுல இருந்து அவர் சொல்ல வர்றது, அரசியல்லையும் Anandaraj அவர்கள் இருக்காரு. ஒருவேளை அரசியல் கைவிட்டாலும் நான் உயிரா நினைக்கிற சினிமா என்ன கைவிடாது அப்படின்னு அவர் இன்டைரக்டா சொல்றாரு அப்படின்னு பேசப்படுது. இந்த மாதிரி சினிமா இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து அப்டேட்ல அப்பப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.